ஒரு அமைதியான கிராமத்தின் காலை நேரம். மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தான் ஒரு பிச்சைக்காரன். அவன் முகத்தில் வறுமை இருந்தாலும் மனத்தில் அமைதி இருந்தது.
வாழ்க்கையின் சாலையில் மெதுவாக நடந்தான் அவன். ஒவ்வொரு அடியிலும் ஒரு கதையும் ஒரு ஆசையும் இருந்தது.
தனக்கு கிடைத்த சிறிய உணவை கூட அவன் பசியால் வாடும் நாயுடன் பகிர்ந்தான். உண்மையான இரக்கம் பணத்தால் அல்ல, மனத்தால் அளவிடப்படுகிறது.
தண்ணீர் குடுவையை தூக்க முடியாத வயதான பெண்ணை பார்த்ததும் அவன் தயக்கமின்றி உதவி செய்தான். வறுமையிலும் மனிதத்தன்மை வாழ்கிறது. அவனது கண்களில் சோர்வு இருந்தாலும் அதற்குள் ஒளிந்திருந்தது கருணையின் ஒளி.
அவனிடம் இருந்த கடைசி நாணயத்தையும் அழும் குழந்தைக்கு கொடுத்தான். ஏழையாக இருந்தாலும் அவன் இதயம் செல்வந்தன்.
அவன் கடவுளை வேண்டியது பணத்திற்காக அல்ல, உலகம் முழுவதும் நல்ல மனங்கள் பெருக வேண்டும் என்பதற்காக.
குளிர்ந்த இரவில் தன் பழைய கம்பளியை நாய்க்கு போர்த்தினான். தன் துயரத்தையும் மறந்து பிறரின் துயரத்தை ஆற்றினான். அவனின் நற்பணிகளைக் கண்ட கிராம மக்கள் அவனை மரியாதையுடன் அணைத்தனர். கருணை எப்போதும் திரும்பி வரும்.
மாலையின் சூரியனுடன் அவன் புன்னகையோடும் நடந்து சென்றான். ஆனால் அவன் இரக்கத்தின் ஒளி அந்த கிராமத்தில் என்றும் நிலைத்தது.